கண்டா வர சொல்லுங்க. இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்கள் நிலைமையை பார்க்கறதுக்கு கண்டா வர சொல்லுங்க. எங்கள் கொடுமையை பார்க்கறதுக்கு இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. இந்த குப்பையை கொட்டி கண்ணீர் வடிக்கமா, அந்த கண்ணீருக்கு பதில் சொல்ல கலெக்டர் ஐயா வரணுமே. கண்டா வர சொல்லுங்க. இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் இருமலில் போச்சலில் தீய வச்சு பிள்ளைகளெல்லாம் தும்பியா துடிக்கி எனக்கு நடக்க முடியாமல் என்னை வந்து பேச சொல்லி சொன்னாவா. நான் வந்து கலெக்டர் ஐயாட நானே பேசுதேன்னு ஐயா கண்டா வார சொல்லுங்க. இந்த கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. எங்கள் நிலைமையை பார்க்கறதுக்கு கண்டா வார சொல்லுங்க. எங்களை குப்பையை போட்டு எங்களை புகைக்காட ஆக்குறவ கலெக்டர் ஐயாவை கையோட எங்களை கூட்டி வாருங்க. இந்த முத்தம்மா படிக்கிறேன், கலெக்டர் ஐயா கண்டிப்பாக வரணுமே. நான் காட்டு பேச்சு கர்ணம்படத்தில் நடித்த பேச்சு படிக்கிறேன். அந்த ஐயா கண்டா வர சொல்லுங்க. இந்த கர்ணா ஐயாவை கலெக்டர் ஐயாவை கையோட கூட்டி வாருங்க. நாங்கள் எல்லாம் புகையில கிடந்து இந்த நாத்தத்தில் கிடந்து ஒன்று மழை பெஞ்சிட்டு பூச்சி பிள்ளாமலாம் பிள்ளைய மேலே வந்து தீனை பிடிச்சா எங்களால் ஓடி சாடி பார்க்க வழி இல்லையே. அன்னன்னைக்கு நாங்கள் பாடு விட்டுதுங்க ஆளுக்கள் ஐயா. யாரும் வசதி உள்ள ஆட்கள் கிடையாது. எங்கள் குடிசைகளை வந்து பாருங்க. கலெக்டர் ஐயா கண்டிப்பாக நீங்கள் வரணும். எங்கள் நிலைமை நான் கண்ணீர் வடித்து சொல்கிறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த புகையும் இந்த குப்பையும் கொட்டு தான் வந்து பாருவாங்க ஐயா. ஐயா வணக்கம் கலெக்டர் ஐயா, எங்களுக்கு வணக்கம்.